மக்களே, இன்றைக்கி நம்ம tea தான் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், பசும்பால் தேவையான பொருட்கள். அதுக்கடுத்து சுகர் கொஞ்சம் 2 கரண்டி எடுத்திருக்கேன். தேயிலை இந்த இதுதான் என்கிட்ட இருந்தது. நீங்கள் எந்த தேயிலைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது இஞ்சி கூட ஆட் பண்ணலாம். ஆனால் நான் இஞ்சி tea இன்றைக்கி போடல, சாதா tea தான் போடுறேன். இன்னொரு நாளைக்கு இஞ்சி tea உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எப்படி போடணும்னு. ஒன் பை ஒன்னாக போடுவோம் பாருங்கள். கொஞ்சம் பால் லைட்டாக சூடாயிடுச்சு. அதுக்கடுத்து நம்ம தேயிலையும் ஆட் பண்ணுறோம். அதுவும் ஒரு 2 ஸ்பூன் தாங்க, ரொம்ப ஆட் பண்ணல. நல்லா கொதிக்கட்டும். நான் லைட்டாக கூட்டி வச்சுருக்கேன். சுகர் எந்த நேரத்துலையும் போட்டுடலாங்க. 2 இது ஒரு 2.5 கரண்டி, 2 டீஸ்பூன். நல்லா கொதிக்கட்டும். அப்படி நல்லா ஒரு வாசனைங்க. இந்த 3 ரோசஸ்னால ஒரு வாசனை வந்துடுச்சு, இன்னும் 2 அப்போ தாங்க நல்லா அந்த கொதிச்சு வந்தோன்னே என்கிட்ட இப்போதைக்கு இந்த பாக்கெட்டு தாங்க இருந்தது, அதனால் நான் இது யூஸ் பண்ணுறேங்க. நல்லா கொதி கொதின்னு கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இதுனா சீக்கிரத்தில் போட்டுடலாங்க, அதனால தாங்க. இது போடுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் தாங்க இந்த tea போடுறதுக்கு, ரொம்ப நேரம் ஆகாது. சட்டு புட்டுன்னு போடுறது tea. நம்ம 3 ரோசஸ் tea பாருங்க, நல்லா கொதித்து நல்லா சம்முன்னு மணம் வருதுங்க வீடு. இன்னொரு நாளைக்கு இஞ்சி tea நல்லா போட்டு காமிச்சிருவோம் மக்களை. கொதிச்சிருச்சு, தெரியுதாங்க? கொதிச்சு வந்துருச்சா? கொதிச்சு வந்துட்டு நம்ம இப்போ நல்லா வடிகட்டி எடுத்துடணும். வடிகட்டிட்டு அப்புறம்தான் குடிக்கணுங்க. சூடான tea நல்லா தயாராகிடுச்சு. 3 ரோசஸில் போட்டாச்சு. சட்டான் சீக்கிரம் போட்டாச்சு. குடித்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க வாங்க.
சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி போட்டு குடிச்சு பாருங்கள். பாய் மக்களே.